ஆமீன். ஆயிரம் சத்துரு உனக்கு விரோதமாக எழும்பினாலும் நம்முடைய தேவை ஆண்டவர் தான். நம்முடைய தேவை ஆண்டவர் தான். இன்னைக்கு பகல் வேளை சில பிள்ளைகளை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த உலகத்திலே உன்னுடைய ஒரு தேவை என்கிற ஒன்று இருக்குமானால் அது தேவ கிருபையாய் இருக்கணும். மக்களே, உன்னுடைய ஜீவியத்தில் தேவை என்கிற ஒன்று இருக்குமானால் அது தேவனுடைய அபிஷேகமாய் இருக்கணும். உன்னுடைய ஜீவிதத்தில் தேவை என்கிற ஒன்று இருக்குமானால் அது தெய்வமா மட்டும்தான் இருக்கணும். எந்த ஒரு மனுஷன் தெய்வத்தை குறித்து புலம்புகிறானோ, அல்லேலூயா. பாருங்க, சில இடங்களுக்கு நம்ம பயணித்து ஊழியங்களை செய்யும் பொழுது, ஆமென், நல்ல வசதியானவனா இருப்பான், ஆஸ்தி அந்தஸ்து உள்ளவர்களாய் இருப்பார்கள். இந்த உலகத்தில் அவங்களுக்கு ஒரே ஒரு குறைவும் இருக்காது. ஆனா ஆலயத்துல பார்த்தா என் பிள்ளைகள் உட்கார்ந்து புலம்பி அழுவார்கள். ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லி அழுவான், மாடு மாதிரி அழுவான். நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி, எப்ப உனக்குத்தான் கடன் இல்லையே, உனக்குத்தான் பிரச்சனை இல்லையே, உனக்குத்தான் வீடு இருக்குதே, உனக்குத்தான் செல்வம் இருக்குதே, உனக்கு சொத்து இருக்குதே. அப்ப அவன் சொல்லுவான், அதெல்லாம் இந்த உலகத்துக்குரியது, என் பெரிய சொத்து ஆண்டவர் தான். ஏன் அழுறேன் தெரியுமா? என் கர்த்தர் எனக்கு தேவை, எனக்கு நீர், எனக்கு நீர். ஆண்டவரை குறித்து புலம்புகிற ஒரு பிள்ளைக்கு சொல்றேன், அவர் உனக்கு எபினேசராயிருப்பார். தோல்வி இல்லாத வாழ்க்கை உனக்கு ஆண்டவர் தருவார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஒருவேளை உலகத்திற்கு அடுத்த காரியங்களை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிற ஒருவராக நீங்கள் இருக்கிறீர்களா? வாழ்க்கை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிற ஒருவராக நீங்கள் இருக்கிறீர்களா? இன்றைக்கு உங்களுடைய தேவை ஆண்டவர் தான் மக்களே. தெய்வம் மட்டும்தான், தெய்வம் மட்டும்தான். நான் என் புலம்புதல் இன்னும் கிருபை ஐயா. இன்னைக்கு ராத்திரி, இன்னைக்கு பகல் வேளை தெளிவா சொல்றேன். நிறைய காரியங்களை நான் இந்த சாப்டர் செவன்ல நான் படித்தேன். இன்னும் நிறைய செய்திகள் இந்த ஒரு அதிகாரத்தில் கர்த்தர் என்னை தேற்றினார். அப்பந்தான் நான் சொல்ல, ஆண்டவரே, இந்த உலகத்திற்கு அடுத்தவைகள் அதெல்லாம் தானா நடக்கும். வேதம் சொல்லுகிறது, நான் கர்த்தருடைய வீட்டில் நித்தமும் நிலைத்திருப்பேன், நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும். என் தேவை நீர்தானே, என் குடும்பத்தின் தேவை நீர்தானே ஆண்டவரே, உங்க சித்தம் தானே என் தேவை, என் உங்க சித்தம் தானே தேவை. என்னுடைய தேவை கர்த்தரானால், அல்லேலூயா, என் பிரச்சனையை அவர் பார்த்துக் கொள்ளுவார். அவர் எபினேசராய் இருப்பார். சில குடும்பங்களை பார்த்திருக்கீங்களா? அவங்க வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ஆனா சபைக்கு அழுதுட்டு இருப்பான்.
அவங்க அவங்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்க ஆயிரம் தேவைகள் இருக்குங்க. ஆனா தேசத்தை ரட்சிங்கப்பா, குடும்பங்களை ரட்சிங்கப்பா, கிரிய செய்யுங்கப்பா, ஊழியத்துல கிரிய செய்யுங்கப்பா, சௌ மௌனமா இருக்காதீங்க ஆண்டவரே, நீங்க வெளிப்படுங்கப்பா, நீங்க வெளிப்படுங்கப்பா, அப்பா வெளிப்படுங்கப்பா, கிருபை வெளிப்படும்பா. ஏன் நாளைக்கு தான் சோறு இல்லையடா அவன் வீட்டுல. அதை சொன்னா அவன் சொல்லுவான், நீங்க வெளிப்படுங்கப்பா, கிருபை தாங்கப்பா, அபிஷேகம் தாங்கப்பா, இன்னும் இன்னும் கிருபை தாங்கப்பா, இன்னும் கிருபை தாங்கப்பா, இன்னும் கிருபை தாங்கப்பா. தேவ மனுஷன் சொல்லுகிறான், வேதம் தெளிவா சொல்லுது, அவனுக்கு தெய்வம் எபினேசராய் இருப்பார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீதுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு, வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு, எவ்வளவு எதிரிகள் இருந்தாங்க. மரணத்திற்கு எனக்கு ஒரு அடி தூரம் தான் இருக்குன்னு அவர் சொன்னாரே. பாசான் தேசத்து எருதுகள் என்னை சூழ்ந்திருக்குன்னு சொன்னாரே. ஆனா அதுக்கா ஜெபித்தாரா? இல்லையே. ஒரே ஒரு காரியம்தான், இன்னும் என்ன அபிஷேகம் பண்ணுங்க, இன்னும் எனக்கு கிருபை தாங்க, உங்க கிருபையை என்னை விட்டு எடுக்காதீங்க, என் மேல உங்க அன்பு இருக்கட்டும், உங்க கிருபை எனக்கு இன்னும் வேணும். அப்படிதான் பிரதர் அழுதான். அந்த மனுஷனுடைய தேவை ஆண்டவர் தானே, அந்த குடும்பத்தின் தேவை ஆண்டவர் தானே. ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு தேவையாக இருந்த பொழுது அந்த வீட்டுக்கு அவர் எபினேசராய் இருந்தார். இன்றைக்கு சொல்லுகிறேன் மக்களே, ஒருவேளை கடந்த காலங்களில் சவால்களையும் சத்துருவையும் பலவிதமான எதிர்ப்புகளையும் சந்திக்கிற ஒரு மனிதனாக நீ இருந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரை பார்த்து சொல், தகப்பனே, உம்மை நினைத்து என் இருதயம் புலம்புகிறது. அல்லேலூயா. என் கண்ணுக்கு முன்ன எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது. ஒவ்வொரு காரியங்களை நினைக்கும் பொழுதெல்லாம் சில நேரத்தில் அமை தன்னை அமை கட்டுப்படுத்த முடியாத வேதனை இருதயத்தில் வரும். ஆனால் இதை குறித்து நான் ஐ மீன் ஒரு நாளும் தேவ சமூகத்திற்கு எடுத்து செல்வதில்லை. நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், எனக்கு இது தேவை ஆண்டவரே, இந்த காரியம் எனக்கு தேவையாக இருக்கிறது. ஒரு வார்த்தை சொல்லிட்டு என் கண்ணுல கண்ணீர் வருதுன்னா ரெண்டே காரியம். ஒன்று, நீர் என் மேல் வைத்த அபிஷேகத்தை இன்னும் எனக்கு தர வேண்டும். ரெண்டு, இந்த தேசத்தில் எனக்கு ஆத்துமாக்களை தரணும். இந்த இரண்டு தேவைகளையும் என்றைக்கு என் கண்களுக்கு முன் வைத்தேனோ, இந்த உலகத்தில் எந்த தேவைகளையும் நினைச்சு நான் புலம்ப என் தகப்பன் விட்டதே இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. மற்ற ஊழியங்கள் செய்கிறது மாதிரி பாஸ்டர் மேடையில் இது தேவை, இது தேவை, இது தேவை, பணம் தேவை, பொருள் தேவை சொல்லலேன்னு நீ நினைக்கிறியா? சொல்லாத உடனே இவர் என்ன பஞ்சு மெத்தையில தூங்கிட்டு இருக்கிறான்னு நினைக்கிறியா? இல்லையே. என்னுடைய ஒரே நம்பிக்கை கர்த்தர் மட்டுமே. தாவீது சொல்லுகிறார், என் சிறு வயது தொடங்கி நீரே என் நம்பிக்கையாயிருக்கிறீர். இருபத்தஞ்சு வருஷமாச்சு, இருபத்தாறு வருஷமா ஊழியம் செய்கிறேன். முள்ளின் மேல் நடக்கும் தேவை வந்த பொழுதும் மனிதனிடத்தில் கேட்டதில்லை. வேதம் சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அல்லேலூயா. என் காலை தள்ளாட விட்டார். என்னை காக்கிறவர் உறங்கார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. மக்களே, பிரச்சனையை பின்னால வைங்க, கர்த்தரை முன்னால வைங்க. ஆமீன். உபத்திரவத்தை பின்னால வைங்க, ஆண்டவரை முன்னால வைங்க. தேவையை பின்னாடி வைங்க, சந்திக்கிறவரை முன்னால வைங்க. ஆமென். சவால்களை பின்னால வை. ஆமீன். அற்புதம் செய்கிறவரை முன்னால வை. இந்த உலகத்தில் என் தேவை, என் குடும்பத்தின் தேவை, என் ஊழியத்தின் தேவை என் இயேசு மாத்திரமே. கர்த்தரை நில நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தாங்க. நீர் எப்ப வருவீங்கப்பா? நீங்க எப்ப வருவீங்க? எப்போ எங்க வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவீங்க? எப்ப என் கூட பேசுவீங்க? எப்ப நீங்க என்ன அபிஷேகிக்க போறீங்க? எப்ப நீங்க வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற போறீங்க? ஆயிரம் பிரச்சனை வலது புறத்தில் ஆயிரமும், ஆமீன் தோத்திரம். ஓ இடம் ஒரு ஆமீன், அந்த வார்த்தையை சொல்லுங்க. உன் பக்கத்தில் ஆயிரமும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகுவதில்லை. ஏன் தெரியுமா? என்னுடைய தேவை பிரச்சனைக்கு பரிகாரம் அல்ல, எனக்கு தேவை பரிகாரி. எனக்கு தேவை பரிகாரம் அல்ல, எனக்கு தேவை பரிகாரி. எனக்கு தேவை வெற்றி அல்ல, எனக்கு தேவை வெற்றியை தருகிற எபினேசர். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இன்னைக்கு வீட்டுக்கு போகும் பொழுது நீங்க தான் என் தேவைப்பா. அல்லேலூயா. அண்ட் ஒவ்வொரு முறை மேடைகளுக்கு எழும்பும்போ, சில நேரம் மேடைகளுக்கு போகும்போது செய்திகள் ஆழமா வச்சுட்டு போவேன். இன்னைக்கு பேசலான்னு ஒரு தைரியம் வரும். ஆனா சில நேரத்துல மேடையில் எழும்பி நிற்கும் போ என்ன பேசுறோம்னு தெரியாது. அதனால நான் படிச்ச ஒரு பாடம், செய்தி எடுத்துட்டு போனாலும் செய்தி பூர்வமா எடுக்காம திருப்தி இல்லாம போனாலும் ஒரு நாளும் எனக்கு பேசணும்ட்டு போக மாட்டேன். என்னுடைய ஒரே தேவை, என் கூட மேடையில நீங்க வரணும், என் கூட மேடையில நீங்க வரணும் ஆண்டவரே, என் கூட மேடையில நீங்க வரணும், நான் நிக்கிற இடத்துல நீங்க வரணும். என் கையில ஐ மீன் ஆயிரம் பாயிண்ட்ஸ் இருக்கிறத விட என் கூட நீங்க இருக்கிறது தான்ப்பா வெற்றி. என் கூட கோடிகள் பணம் இருக்கிறத விட என் கூட இயேசு இருக்கிறது தான் ஐயா வெற்றி. எபினேசரை நினைத்து புலம்பினார்கள்.
தம்பி, வாலிபனை பார்த்து கேட்கிறேன், நீ எதை பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறாய்? சகோதரனை பார்த்து கேட்கிறேன், நீ எதை பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய ஜெபங்கள், உன்னுடைய கண்ணீர், உன்னுடைய ஆராதனைகளில் உன்னுடைய தேவை என்ன? அவர்கள் ஆண்டவரை நினைத்து புலம்பினார்கள். எப்ப வருவீங்க ஆண்டவரே? எப்ப எழுப்புதல் வரும்? எப்ப மாற்றம் வரும்? எப்போ உங்களுடைய அந்த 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 ஐ மீன் தேவாலயத்திலே தொங்கின அந்த தேவ சமூகத்திலே தொங்கின அந்த ஆண்டவருடைய சால்வையின் தொங்கலை எங்க ஊழியத்துல பார்க்க போறோம். இன்னைக்கு உங்க வலது கரத்தை உயர்த்தி உம்மை நினைத்து புலம்புறோம்ப்பா. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஏசப்பா உம்மை நினைத்து புலம்புறேன் ஆண்டவரே. கடன் இல்லை, ஆனாலும் கண்ணீர் தீரலையே. சில பிள்ளைகள் சொல்றாங்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் பாஸ்டர், ஆனாலும் புலம்புறாங்களே. அது ஏன் தெரியுமா? என் ஜனங்கள் தேவனை நினைத்து புலம்பின பொழுது அவர் வந்தார், எபினேசராயிருந்தார், நடத்தினார், தோல்வி இல்லாம நடத்துவார். மக்களே, இந்த ஆராதனை முடிச்சிட்டு போறேல்ல, தைரியமா போ, அண்மையின் தைரியமா போங்க, குறைவில்லாம நடத்துவார். எபினேசர் உங்க கூட வருவார். ஜீசஸ்.